எனக்கு கோயிலுக்கு போறதுலாம் தடை எதுவும் ஏற்படல. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றப்ப தேவையில்லாத சிந்தனைகள் சொல்லவே ஒரு மாதிரி இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் திடீர்னு வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணது. சாமியை பார்க்க விடாம அவங்ககிட்ட போய் நான் வந்து அந்த உருகியோ இல்லை ஒரு அன்பை செலுத்துறதுக்கோ முடியாம ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ அதுக்கு என்ன எதனா வழிமுறை இருக்கா, இல்லை அது எதனா ஒரு கர்மாவா, இல்லை என்ன அப்படின்றத சொன்னீங்கன்னா.
நிறைய பேர் மனதில் இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, குலதெய்வம் நமக்கு எங்கேயோ சப்போர்ட் பண்ணலன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. ஏன்னா குலதெய்வம் தெரியாதவர்களுக்காக வந்த தெய்வமே காமாட்சி தான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு காமாட்சிக்கு நீங்கள் வந்து நீங்கள் என்னென்ன கேள்விகள் வச்சிருக்கிறீங்களோ அந்த கேள்விகளுக்கு எல்லாம் நீங்கள் போகிற கோவில் பதில் சொல்லும். ஏன்னா நான் உங்களுக்கு கொடுக்குற கோவில் நானூற்றி எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக
நீங்க சொன்ன மாதிரி ஒரு தாயாரை பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இப்ப எனக்கு என் அம்மாவும் தவறிட்டாங்க. நான் அந்த கோயில் போறப்ப ஒரு அம்மா கிட்ட போய் பேசுற அந்த ஒரு ஃபீல் இருக்கு, அந்த ஒரு மனநிறைவு.
என்னுடைய சுக துக்கங்களை விட்டுட்டு என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நான் மக்களுக்காகவே அர்ப்பணிச்சிட்டேன். இந்த அன்புக்காக ஏங்குறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இந்த உலகத்துல ரொம்ப கொடுமையானது. அதை நீங்கள் யார்கிட்டையும் போய்.
சாமி வணக்கம். சாமி
வணக்கம் சாமி, சுகமே சொல்க.
உங்களுக்கு முதல்ல ரொம்ப பெரிய நன்றிகள். ஏன்னா உங்களை நான் பார்க்க வந்தப்ப எப்படி இருந்தான்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தேன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் எனக்கும் கொடுத்தீங்க, என்னை சார்ந்த நண்பர்கள் நான் அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்தேன், அவங்களுக்கும் கொடுத்தீங்க, இப்பவும் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ எனக்கும் பர்சனலாக ஒரு இஷ்யூ உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் அதுக்காக நீங்கள் வழிமுறை சொல்லியிருக்கீங்க. உங்களை பார்க்க வந்ததே எனக்கு வந்து ஒரு பெரிய த்ரில்லிங்கான ஒரு விஷயம் தான். ஏன்னா நான் வந்து ஒரு நண்பர் சொன்ன மாதிரி நான் போய் நிறைய பேர்கிட்ட அதெல்லாம் என்னோட ஜாதகத்துக்கு தான் கன்சல்ட் பண்ணது கிடையாது. ஒரு அண்ணா, பெரிய அண்ணா ஒருத்தர், அவர் வழிகாட்டுதல் நம்ம கொடுத்தாங்க. உண்மையாகவே அதெல்லாம் நிறைய வேலை செஞ்சது, வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேறினேன். நான் அதுக்கப்புறம் ஒரு அக்ரெசிவாக என்னால் வந்து எதுவுமே வெளியே வர முடியல. நான் நிறைய பண்ணணும் அப்படின்னு ஒரு முயற்சி போவோம், வெளியே போவோம். ஆனால் ஏதோ ஒரு தடங்களை ஏற்படுத்திட்டே இருக்கும். உங்ககிட்ட நான் ஜாதகம் கொடுக்குறப்ப சொன்னேன், சாமி நீங்கள் வந்து படத்தில் ஒரு எம்எஸ் பாஸ்கர் சொல்கிற மாதிரி நீ எல்லாம் பிறந்ததே சாவகேடுறான்ற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும் சாமி அப்படின்னா. அவர் பார்த்து நீங்கள் சிரிச்சிங்க, இல்லை இல்லை சாமி சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நீங்கள் உங்களை பார்க்க வரதே எனக்கு எப்படி இருந்ததுன்னா, நான் வந்து நீங்கள் உங்கள் வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த வீடியோஸ் சொல்கிறப்ப எனக்கு வந்து அந்த பித்ரு பிரச்சனைங்க இருக்குது, அது வந்து எனக்கு தெரியும். அதை நான் என்னென்னா அப்பப்போ அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ரெமுனரேஷன் சொல்லுவாங்க, அதை நம்ம போய் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் பெரிய ஒரு மாற்றம் எனக்கு வரவே இல்லை. நீங்கள் வந்து முன்னாடி வீடியோவில் சொல்லுவீங்க, மொட்டையாக இருக்கும் கோயில் பேர் வர திருவனந்தபுரம். நான் வந்து என் கேரளாவில் இருக்க எல்லா ஃப்ரெண்டுக்கும் ஃபோன் பண்ணி திருவனந்தபுரத்தில் எந்த கோயிலுக்கு போனோம், ஏன்னா சாமி சொல்லலை இது வந்து அப்படின்னு கேட்டே இருந்தேன். அப்புறம் கடைசியில் சரி வேற வழியில் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு தான் போகணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் விழுப்புரத்தில் வேலை பண்ணிட்டு இருக்கேன், ஆஃபீஷியல் வேலை எனக்கு. அன்றைக்கி காலையில் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ சொன்னா நீ இன்னும் பத்து மணி பதினொரு மணி தானே உனக்கு வேலை ஸ்டார்ட் ஆகும், காலையிலவா போய் உலகறந்த பெருமாளை போய் திருக்கோயிலூரில் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு. அன்றைக்கி வந்து தெரியாமல் இன்னைக்கு நீங்கள் சொல்கிற அந்த உத்திராட்டாதி அன்னைக்கு அந்த அந்த அன்னைக்கு தான் போயிட்டு பார்க்கணும் அப்படின்னா, ஆனால் எனக்கு தெரியாது, எதர்ச்சியாக போனோம். அன்னைக்கு எவ்வளோ நாள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கிடைக்காதது. நாங்கள் அந்த ரெண்டு பேருமே அந்த கோயில் போயிட்டு வெளியே வரோம். வெளியே வந்து சரி இன்னைக்கு ட்ரை பண்ணுவோம் என்ன நடக்குது பார்ப்போன்னு ஃபோன் பண்ண உடனே எடுத்துட்டாங்க ஆஃபீஸில், அப்பாயின்மெண்ட் டேட்டை கொடுத்துட்டாங்க எனக்கு. ஸோ அந்த தேதியை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களை வந்து பார்த்தோம். ஸோ அந்த கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்த்தோம். அது பார்க்குறப்ப நீங்கள் வந்து இந்த கோயில் போனால் ஒரு அன்னைக்கு தேதியில் போனால் ஒரு மாறுதல் வரும், இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் எங்களுக்கு தெரியாமே அந்த கோயில் போயிட்டு எங்களுக்கு மாறுதல் வந்தது. அதில் ஸ்பெஷலாக வந்து நீங்கள் இந்த கொடுக்குற அந்த குலதெய்வம், அப்புறம் திருவனந்தபுரம் பரசுராமர் கஷேத்திரம் போனது வந்து உண்மையாகவே சொல்கிறேன், நானே ஒரு சாட்சி தான். அது பெரிய மாற்றம். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு இந்த மாற்றம் நடக்குமான்னு எனக்கே தெரியாது. ஆனால் அது ரொம்ப பெரிய மாற்றமாக இருந்தது. இன்னி வரைக்கும் அதை நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். பரசுராமர் கோயில் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், அது சாமானியமான ஒரு இடமே கிடையாது. அது ஒரு பெரிய மாற்றம். அங்கே போய் தர்ப்பணம், திதி தர்ப்பணம் கொடுக்கறது எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு உலகத்துல பிறந்த எல்லாருமே ஒரு வாட்டியாவது போய் அங்கே பண்றது நல்லது, ஒரு வழிமுறை. ஏன்னா நம்ம முன்னோர்களுக்கு நம்ம என்ன செய்யணும் தெரியாது. என் குலதெய்வமே தெரியாது சாமி எனக்கு. எனக்கு எங்க முன்னோர்கள் சொல்லிட்டு போல, நான் என்ன பண்றது? எனக்கு வந்து அடியே அதுதான். என் இப்போ முன்னோர்களோட ஆசீர்வாதம் இல்லாததான் எனக்கு பெரிய கஷ்டமே. ஸோ அங்கே போயிட்டு அது பண்ணினோன்னு ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அதுக்கு ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு. என்னோட பொதுவான ஒரு கேள்வி என்னன்னா, கோயிலுக்கு எல்லாமே போறோம் சாமி. இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த கோயிலுக்கெல்லாம் போறோம், போறப்ப வந்து தடைகள் ஏற்படுது, இதெல்லாம் வந்து கர்மா, அதெல்லாம் ஓகே. ஆனால் கோயிலுக்கு போய் எனக்கு கோயிலுக்கு போறதுலாம் தடை எதுவும் ஏற்படல. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றப்ப தேவையில்லாத சிந்தனைகள், ஒரு ஒரு எப்படி சொல்றது, எனக்கு சொல்லவே ஒரு மாதிரி இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் திடீர்னு வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணேன். சாமியை பார்க்க விடாம அவங்ககிட்ட போய் நான் வந்து அந்த உருகியோ இல்லை ஒரு அன்பை செலுத்துறதுக்கோ முடியாம ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ அதுக்கு என்ன எதனா வழிமுறை இருக்கா, இல்லை அது எதனா ஒரு கர்மாவா, இல்லை என்ன அப்படின்றத சொன்னீங்கன்னா.
உண்மையிலே சொல்றேன், ரொம்ப அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஏன்னா எல்லாருக்குமே இது இருக்கும், கேட்க தயங்குவாங்க, சொல்ல தயங்குவாங்க. ரொம்ப அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க சுவாமி. உங்க
ஆமாம், ஏன்னா நிறைய பேர் வந்து இதை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க.
ம்
கோயிலுக்கு போனால் சுவாமியை பார்த்தா சில பேர்த்துக்கு கெட்ட வார்த்தையாக மைண்டில் ஓடும். சில பேர்த்துக்கு வந்து அங்கே போனால் நான்வெஜ் சாப்பிடணும்னு தோணும். சில பேர்த்துக்கு அங்கே போனால் தப்பு தப்பாக யோசிக்க தோணும். அங்கே போய் ஒரு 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 நிலையான ஒரு மைண்ட் செட்டே இருக்காது. அந்த சா வந்திருக்கோம், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம், சாமியை பார்க்குறோம், அப்போ அந்த தெய்வத்துக்கிட்ட என்ன வேண்டுறது அங்கே அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் சில பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி நடக்கும். சில பேர் பர்சனலாக வந்து இதை என்கிட்ட கேட்பாங்க. நிறைய பேர் மனதில் இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. குலதெய்வம் நமக்கு எங்கேயோ சப்போர்ட் பண்ணலன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. குலதெய்வம் நம்ம மேலே கோபமாக இருக்கிறத குலதெய்வம் காட்டுது. ஏன்னா இப்போ நம்ம குலதெய்வம் தெரியலனாலும் அப்போ நம்ம முன்னோர்கள் ரொம்ப தூரம் அந்த குலதெய்வத்தை விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறதான் விஷயமே. நம்ம வந்து குலதெய்வம் தெரியாமல் இருக்கோம், ஆனால் குலதெய்வத்துக்கு நம்மளை தெரியும். ஏன்னா நம்ம வந்து இந்த பிறவி தான். ஆனால் தெய்வத்துக்கு நம்ம முன்னாடி என்னவா இருந்தோம், அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தோம், அதுக்கு முன்னாடி இப்போ எல்லாரும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பிறவிகள் பிறந்திருப்போம். பிறந்துக்கிட்டே இருக்கோம், இறந்துக்கிட்டே இருக்கோம், பிறந்துக்கிட்டே இருக்கோம். அப்போ குலதெய்வத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஆனால் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் உண்டு. இது வந்து காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணிங்கன்னா அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து நீங்கிடும். ஏன்னா குலதெய்வம் தெரியாதவர்களுக்காக வந்த தெய்வமே காமாட்சி தான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு காமாட்சிக்கு நீங்கள் வந்து கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணீங்கன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் காமாட்சி அம்மனை நீங்கள் வணங்க வணங்க உங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு அவங்களே சொல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குலதெய்வத்தின் கோபம் எப்பொழுது நிவர்த்தி ஆகிறதோ அப்போது அந்த தெய்வமே உங்கள் கனவில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர்த்துக்கு வந்திருக்காங்க. உண்மையிலேயே நீங்கள் ஜாதகம் பார்க்க வரும்பொழுது நீங்கள் ரொம்ப ஜாலியாக பேசுனீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எம்எஸ் பாஸ்கர் டைலாக் எனக்கு இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் ரொம்ப ஜாலியாக தான் வந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு தேவைக்காக வருவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரியான தேவைகளுக்கு வரமாட்டாங்க. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த ஜாதகத்தில் ஓட ஆரம்பிக்கும், இவங்க எதுக்காக நம்மக்கிட்ட வந்திருக்காங்க, நம்ம என்ன அவங்களுக்கு திருப்ப கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம அந்த தொடர்ச்சியான பயணம். அதன் பிறகு நீங்கள் நிறைய டைம் கூப்பிட்ருப்பீங்க, ஃபோனை எடுத்திருக்க மாட்டோம், நிறைய கேள்விகள் இருந்திருக்கும். ஜாதகம் பார்த்துட்டு போனதுக்கப்புறம் தான் நிறைய கேள்வி வரும் எல்லாருக்குமே. ஜாதகம் பார்க்கும்போது அதனால தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறோம். கம்பல்சரி தமிழ்நாட்டில் இன்னைக்கு எல்லாருக்கும் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குற ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம். யாருக்குமே நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணாதீங்கன்னு யாருக்கும் சொன்னதில்லை. ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே போனாலும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நூறு கேள்வி வரும். இதை கேட்காம விட்டுட்டோமே, இதை கேட்காம விட்டுட்டோமே, இதை கேட்காம விட்டுட்டோமே. சில பேர் வந்து ஜாதகம் போட்டு அடுத்த நாள் ரெண்டு நாள் திரும்ப திரும்ப கூப்பிடுவாங்க. நம்ம ஆஃபீஸில் ஒரு சிலருக்கு பதில் சொல்லியிருக்கலாம், சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் போகிற கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவில் உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்னென்ன கேள்விகள் வச்சிருக்கிறீங்களோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் போகிற கோவில் பதில் சொல்லும். ஏன்னா நான் உங்களுக்கு கொடுக்குற கோவில் நானூற்றி எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக சிவவாக்கியரால் கட்டமைக்கப்பட்ட கோவில்கள். புதிதாக நான் எதையும் கண்டுபிடிக்கவே இல்லை. இதை சிவவாக்கியர் கொடுத்த மெத்தடை உங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக கொண்டு வந்திருக்கேன். அவ்வளோதான் விஷயம். ஒவ்வொன்றுக்கும் இது எப்படி கோயிலுக்கு போகிறது அப்படின்னு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இந்த கோவில்கள் பதில் சொல்லும். ஏன்னா இது வந்து உங்கள் ஊழ்வினை கர்மாவோடு தொடர்புடைய கோவில். நீங்கள் போன ஜென்மத்தில் இந்த கோயில் தொடர்புடைய இருந்திருப்பீங்க, இந்த கோயில்களுக்கு போயிருப்பீங்க, மீண்டும் அந்த கோயிலுக்கு போறீங்க. அங்கே போகும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை மாறுதுன்னா அது நாம் பல ஜென்ம தொடர்போடு அந்த கோயில் இருக்கும்.
நன்றி சாமி. எங்களுக்கு இந்த குழந்தை இல்லாததுக்காக நான் கேட்டிருந்தேன். அப்போ வந்து நீங்க வந்து சொன்னது வந்து எனக்கு குலதெய்வம் எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. குலதெய்வம் நான்லாம் ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு அங்கே அந்த அந்த ஃபீல் வரல. தங்கச்சிக்கிட்ட சொல்லி சொன்னீங்க அந்த மாதிரி காமாட்சி அம்மனுக்கு போய் கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணேன்னு. என்னால் அந்த அபிஷேகம் பண்றதுக்கான வாய்ப்பு அங்கே இல்லை காஞ்சிபுரத்தில். ஏன்னா அது ரொம்ப பிஸியாகவே இருக்கு. அதுக்கான வழிமுறைகள் தெரியல. மேபி ஃபியூச்சர்ல கேட்டுட்டு பண்றேன். ஆனால் அந்த கோயில் போயிட்டு வந்தா ஒரு மாற்றம் இருக்கு எனக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு தாயாரை பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இப்ப எனக்கு என் அம்மாவும் தவறிட்டாங்க. நான் அந்த கோயில் போறப்ப ஒரு அம்மா கிட்ட போய் பேசுற அந்த ஒரு ஃபீல் இருக்கு. அந்த ஒரு மனநிறைவு நிச்சயமா ஒரு சேஞ்ச் இருக்கு. அங்க போனதப்புறம் எனக்கு இப்பதான் நீங்க சொல்றப்ப அந்த ஃபீல் வருது. மேபி ஏன்னா ரீசெண்ட் டேஸ்ல போறப்ப எனக்கு கொஞ்சம் இன்னும் தைரியம் இருக்கு. அந்த கோயிலில் போறப்ப அந்த அந்த ஒரு பதட்டம் இல்லை. ஸோ அந்த மாற்றமா கூட இருக்கலாம் எனக்கு அது தெரிஞ்சு. ஐ மீன் அந்த நண்பர்கள் கூட என் கூட வந்தது பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்க வந்தப்ப இன்னைக்கு நாங்கள் வந்து நாலு அப்பாயின்மெண்ட் கேட்டோம். அதுல வந்து மூணு வந்து எனக்கு தெரியும். நாலாவது வந்து என் ஃப்ரெண்டோடைய பிரதர் இன்லா.
அவருக்கு தான் வாங்கினோம். ஆனா கடைசியில அவர் வரல, முன்னாடி நாள் வரல. என்னோட இன்னொரு நம்பர் எனக்கு வந்து அதை நீங்க சொல்றது பாருங்க, இவருக்கு நீங்க பார்க்கணும் இருந்தா நீங்க பாத்துறீங்க அப்படின்றது அவருக்கும் உங்களுக்கும் அவர் சம்மந்தமே கிடையாது. உங்க வீடியோஸும் அவர் பார்க்க மாட்டார், ஒரு சம்மந்தமே கிடையாது. ஆனா எனக்கு வந்து ஒரு பர்சனலா நண்பர், ஒரு பெரிய நிலையில இருக்கார், ஒரு உத்தியோகத்துல பெரிய நிலையில இருக்காரு. ஆனா பர்சனல் லைஃப் வந்து டோட்டலா டேமேஜ். அவருக்கு நான் சொன்னேன், நீங்க வந்து வாங்கண்ணா, இல்ல பிரதீப் எல்லாமே பார்த்துட்டேன், இதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு. இல்ல நீங்க வந்து எனக்காக வாங்க, உங்களுக்காக வேணாம். இப்போ எனக்கு ஒரு திருப்தி, என் ஃப்ரெண்டு கூப்பிடுறேன், என் திருப்திக்காக வாங்கன்னு கூட்டிட்டு வந்து பார்த்து நீ எனக்கு முன்னாடி ஒரு கோயிலை முடிச்சிட்டாரு எல்லாமே. நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி கோயிலை முடிச்சிட்டாரு. பெரிய மாற்றம் சாமி. அவர் மனதளவுல ரொம்ப டிஸ்டர்ப்டாவே இருப்பாரு, ரொம்ப சங்கடத்திலேயே இருப்பாரு. ஆனா இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர் அதை பாக்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு மாற்றம் நடந்திருக்கு. அதுக்கும் மீண்டும் ஒரு நன்றிகள் உங்களுக்கு.
அதாவது சாமி, மனிதனுக்கு மினிமம் வாழ்க்கையில் என்ன தேவை? ஒரு நல்ல கல்வி, ஒரு நல்ல வேலை, நல்ல குடும்பம், நல்ல குழந்தைங்க. இது அமைஞ்சிட்டாலே ஒருத்தன் சந்தோஷமா வாழ்ந்துடுவான். ஒரு நல்ல கல்வி கிடைச்சிருச்சு, அந்த கல்விக்கு தகுந்த ஒரு வேலை கிடைச்சிருச்சு, அந்த வேலைக்கு ஒரு எனக்கு ஒரு வருமானம் வருது, எனக்கு வீட்டுக்கு போனால் அன்பாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு மனைவியோ ஒரு கணவனும் இருக்காங்க, நல்ல ஒரு குழந்தைங்க அமைஞ்சிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா இதுதான் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்போ அதில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது நீங்கள் மனைவி இல்லாதவங்களை கேட்டால் தான் அதோட வழி என்னன்னு தெரியும், கணவன் இல்லாதவங்களை கேட்டால் தான் அதோட வழி என்னன்னு தெரியும். இந்த அன்புக்காக ஏங்குறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இந்த உலகத்தில் ரொம்ப கொடுமையானது. அதை நீங்கள் யார்கிட்டையும் போய் காசு கொடுத்து வாங்க முடியாது. நீங்கள் அன்புக்காக ஏங்கி தன் பொருளாதாரத்தை தன் வாழ்க்கையை இழந்த எத்தனையோ பேர்த்த நான் பார்த்துருக்கேன். போலியாக நிறைய பேர் வந்து அன்பு காட்டுற மாதிரி நடித்து பல பேரை ஏமாத்திடுறாங்க. பல பேர் அன்பு செலுத்துறதுக்கே பயப்படுறாங்க. நீங்கள் யாரை பார்த்தாலும் இல்லை இல்லை பரவாயில்ல நம்ம பாட்டுக்கு இருப்போம், அந்த ஜோ ஜோசியம்லாம் பார்க்க வேணாம், அங்கே போனால் காசு பிடிங்கிருவாங்க, வேண்டாம் நம்ம இருக்கிற கஷ்டத்தை அனுபவிப்போம் அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு சிலர் சரி ஓகே கடைசியாக அவங்கள போய் பார்க்கலாமே. நிறைய பேர் இதை என்கிட்ட சொல்லியிருக்காங்க, கடைசியாக உங்களை பார்க்கலான்னு வந்திருக்கேன், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டவங்க நிறைய பேர் என்கிட்ட இருக்கிறாங்க. நான் எல்லாருக்கும் என்ன சொல்லுவேன்னா, பணம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் பொருட்டு அல்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல இந்த கோயிலுக்கு போங்க. கோயில் அர்ச்சகரோடு நம்ம பெருசாக எந்த கோயிலையும் தொடர்பு வச்சுக்கிறதே கிடையாது. நிறைய பேர் என்ன கூப்பிடுவாங்க, ஐயா நான் இந்த கோயிலேருந்து கூப்பிட்றேன், ஐயா நான் இந்த கோயிலேருந்து கூப்பிட்றேன். சில பேர் என்ன சங்கடப்படுவாங்க, ஏங்க என் கூப்பிட்டா பேசக்கூட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நான் என்ன நினைப்பேன்னா, ஒரு நபர் கோயிலுக்கு போறதுக்கு மட்டும் தான் பணம் இருக்கு எடுத்துட்டு போறாரு அப்படின்னா அவர்கிட்டயும் அவங்க அதே மாதிரி நடந்துக்கணும். இதே இன்னொரு நபர் போய் ஐயாயிரம் ரூபா தட்டில் போடுவார், அவங்ககிட்டயும் அவங்க அதே மாதிரி நடந்துக்கணும். இப்போ ஒரு நபர் போய் ஐயாயிரம் ரூபா போட்டார், கேட்குறாங்க இவங்க, ஐயா யார் சொல்லி வந்தீங்க? ரிஷபானந்தர் சொல்லி வந்தாங்க. ஓ, அப்போ ரிஷபானந்தர் சொல்லி வந்தால் வர்றவங்கெல்லாம் ஒரு ஐயாயிரம் ரூபா போடுவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அந்த அர்ச்சகர் வந்துட்டார்னா, இந்த சாதாரணமாக போகிறாங்க இல்லையா, பஸ்ஸுக்கு தான் பணம் இருக்கும், விளக்கு கூட கடன் வாங்கிட்டு போகிறவங்க, விளக்கு போட முடியாமல் கோயிலுக்கு போகிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்க போகும் பொழுது இவங்க அலட்சியப்படுத்திடக்கூடாது. அதனால நான் யார் கூப்பிட்டாலும் ஒன்றே ஒன்று தான், ஐயா உங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன், சகசநாமம் பண்ணணும்னு சொல்கிறாங்களா, நீங்கள் என்ன ஃபீஸுன்னு சொல்லுங்கள், முடிஞ்சால் பண்ணிக்கிட்டோம், இல்லையா வர்றவங்களுக்கு திருப்தியாக பண்ணி கொடுங்க. நான் எங்கே பயப்படுறேன்னா, என்னை நம்பி மக்கள் கோயிலுக்கு போகிறாங்க. ஒரு வீட்டில் நாலு பேர் ஜாதகம் பார்த்தா நாற்பது கோயில் கேரண்டி, அதில் மாற்றமே கிடையாது. அப்போது எக்ஸ்ட்ரா கோயில் கொடுத்தோன்னா இப்போ இவர் முத்துரத்னா அவங்க சொந்தக்காரரு நாச்சியார் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வர்றாரு அந்த இடத்துல. சாமி நூற்றி அறுபது கோயில் கொடுத்தேன் சாமி அந்த கோயில் அந்த குடும்பத்துக்கு. முந்தானத்து கூட ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணி ஒரு லோனுக்கு கடைசி கையில் தாங்க மாட்டேங்குது சாமி அப்படின்னாரு. ரொம்ப சிம்பிள், போய் அந்த பெருமாள் கோயிலில் போய் இதை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சோம். நேற்று காலைல ஃபோன் பண்ணி, சாமி லோன் ரெடி, கையெழுத்து போட்டாங்க, I am very happy, எப்போ வருவீங்க அப்படின்னு. லோன் ரெடி ஆயிடுச்சுல, இதுக்கு மேலே ஃபோன் பண்ணாத, இவ்வளோதான். ஏன்னா நம்ம எல் எல்லாரு கூடயும் பேசணும் பழகணுன்ற ஆசை எனக்கும் உண்டு. என்னால் ஒரு வீட்டு சாப்பாடு கூட என்னால் சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில் ஓடுறேன். இன்னைக்கு காலைல வந்த மருத்துவர் கூட சொன்னார், ஐயா நீங்கள் அடிக்கடி ஏப்ப விட்டே இருக்கீங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் என்னுடைய சுக துக்கங்களை விட்டுட்டு என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நான் மக்களுக்காகவே அர்ப்பணிச்சிட்டேன். நான் வாழணுன்ற வாழ்க்கையை தென்னரசை நான் வாழ்ந்துட்டு வந்துட்டேன். இதுக்கு மேல் நான் வந்து மக்களுக்காக வாழ விரும்புகிறேன். இதில் வந்து பொருளாதாரத்துக்காகன்னு நம்ம யாரையும் பார்க்க மாட்டேன்னு சொல்கிறது இல்லை. கர்மா, நேரம், காலம் இதெல்லாம் இருக்குது. கம்பல்சரி வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் ஜாதகம் பார்க்குறேன், ஜாதகம் பார்க்குறேன், ஜாதகம் பார்க்குறேன்.
உங்கள் சேவை நாட்டுக்கு தேவை.
அதாவது சாமி, நம்ம எவ்வளவு நாள் இருப்போம்னு தெரியாது, அது நம்ம கையில் இல்லை. நம்ம எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்னு தெரியாது. டேட் ஆஃப் டெத்து தெரிஞ்சுக்க நான் விரும்பலை. நான் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் இந்த பூமிக்கு ஏதோ ஒரு வகையில் செலவு பண்ணணும். இப்போ கடவுள் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காரு இல்லையா, இதில் நம்பர் ஒன், நம்பர் டூ, நல்ல ஜோதிடர், கெட்ட ஜோ- அதுக்கெல்லாம் நான் வரல. கடவுள் என்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாரு. இப்போ இந்த பொறுப்பை நான் எந்த அளவுக்கு சரியாக செயல்படுத்துகிறேனோ, இப்போ எனக்கு அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு நான் சிவபெருமான்ட்ட கேட்குறது என்னன்னா, இந்த அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதிகபட்சம் என்னோட ஆசை, என்னோட விண்ணப்பம் என்னன்னா, அடுத்த முறையும் நீ என்னை கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கிற மாதிரி ஏதோ ஒரு சிவன் கோயில் பூசாரியாவோ, இல்லை ஒரு ஏதாவது ஒரு அம்பாளுக்கு பூசாரியாவோ, ஏதாவது ஒரு கோயிலில் ஏதாவது கூட்டிக்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு தொண்டு செய்கிற மாதிரி என்னை நீ படைச்சு விட்டீங்கன்னா அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். நீ அங்கே எங்கேயா போய் திரும்ப பண்ணி நம்மளை கூட திரும்ப ஆரம்பத்துலேருந்து திரும்ப ரிப்பீட்டு, இந்த மாநாடு படத்தில் வரும் தெரியுங்களா, தலைவரை வந்தா செத்தா ரிப்பீட்டு. இது இது உண்மையாலுமே டயலாக் உண்மை. நம்ம எல்லாரும் இதுக்கு முன்னாடி வந்தோம், செத்துட்டோம், திரும்பியும் வருவோம், செத்துருவோம், திரும்பி வருவோம், செத்துருவோம். மாணிக்க வாசகர் சொல்றாரு, இந்த கடல்ல இருக்கிற மணல்லாம் அளந்த எண்ணீர்லாம், ஆனா என் பிறவி எண்ண முடியல, எனக்கு இந்த தாய்மார்கள் கொடுத்த பாலெல்லாம் சேர்த்தி வச்சா உன் மச்சான் வந்து நீச்சலே அடிக்கலாம்ப்பா பார்க்கடல்ல, என்னை படைக்காம விட்டா உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு மாணிக்க வாசகர் கேட்கிறாரு. அவர் இருந்த நிலைமை எங்க, நம்ம இருக்கிற நிலைமை எங்க? அப்ப நம்ம என்னமோ இந்த உலகம் நமக்கு சொந்தங்கிற மாதிரி நம்ம உறவுகள்கிட்ட, நம்ம குடும்பத்துல, கணவன் மனைவிக்குள்ள, சகோதரத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகளையும் நிறைய சங்கடங்களையும் வளர்த்துக்கிறோம். யாருக்கும் இந்த பூமியில எதுவுமே சொந்தம் கிடையாது. நீங்க ஓட்டுற காரு, நீங்க செத்து போயிட்டா அந்த காரை என்ன பண்ண போறாங்க? காரை வித்துருவாங்க. உடம்புல போட்டிருந்த நகை என்ன பண்ணுவான்? கொண்டே உருக்கி வித்துட்டு வேற நகையா மாத்திடுவான். உங்க வீடு, நீங்க குடியிருந்த வீடு, இப்போ என்ன அந்த வீட்டுக்குள்ள உங்களை புதைக்க போறாங்களா? கிடையாது. கிரிமிட்டோரியம் தான். அதெல்லாம் மாற்றமே. நீங்க என்ன தங்கம் தங்கமா வீடு கட்டுங்க, பங்களாவே கட்டுங்க, அந்த பங்களாவில் உங்களோட வேலிடிட்டி என்ன தெரியுமா? மினிமம் சிக்ஸ் ஹவர்ஸ், அவ்வளோதான். அதுவும் உள்ளெல்லாம் கொண்டு போகாதப்பா, வாசல்லே வைப்பான்னு சொல்ற எத்தனை பசங்க இருக்காங்க தெரியுமா?
எத்தனை பேர் கொரோனாவில் வீட்டுக்கே வராமல் பாடியே வராமல் எரிஞ்சது? அவன்லாம் இந்த உலகத்தில் பொருளாதாரத்தை தேடி ஓடினவன் தானே, வீடு கட்டினவன் தானே. இந்த உலகத்தில் உங்களுக்குன்னு சொந்தம் எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவான். திரும்பி ரிட்டர்ன் வர்றோம்ல, அப்போது நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்குற மாதிரி இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டா போதும் அப்படிங்கிறத என்னோட விருப்பம்.
உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி எதுனா அந்த பஞ்சபட்சி தான் சாமி. எல்லாருமே அவங்கவுங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க அதை. ஆனால் இது வந்து நான் உண்மையாக சொல்ல சான்ஸே கிடையாது. அதை வந்து நீங்கள் சொன்னது அப்புறம் முன்னாடிலாம் வந்து இந்த சந்திராஷ்டமம் வந்தாவே எனக்கு மூணு நாள், ஏன்னா ஏற்கனவே நம்ம ப்ரெஷரு, நம்ம வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க முடியாது. எங்கே போனாலும் மூணு நாள் எதனா ஒரு சிக்கல், மாசத்துல ஒரு சிக்கல் எதனா பண்ணிட்டு வந்துடுவேன். நானும் பேசி அது என்னன்னா மன உளைச்சலை ரொம்ப உண்டு பண்ணும் அந்த நாட்கள் வந்து. ஏன்னா நமக்கு என் வேலையும் அந்த மாதிரி மற்றவங்ககிட்ட பேசுறது தான், என்னால் பேசி தவிர தவிர்க்க முடியாது, நான் பேசி தான் ஆகணும். அன்னைக்குன்னு எதனா ஒரு ஏழரை வரும், நமக்கு எதனா ஒரு சிக்கல் நடக்கும். ஆனால் நீங்கள் அந்த பஞ்சபட்சி வந்தோன்னே எனக்கு கம்ப்ளீட்டாக அதை மறந்துட்டேன். அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் சொல்கிறேன் நான், ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சிம்பிள், அதை டெய்லி நீங்கள் போடுறீங்க, பார்க்குறோம். புது வேலை இருந்தால் ப படுபட்சி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாதீங்கன்றீங்க, ஓகே, அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம். அரசுல முடிஞ்ச அளவுக்கு இந்த எதனா சைன் பண்ணுறது, இல்லை ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணுறதோ, இல்லை அந்த டேவை ஸ்டார்ட் பண்ண முன்னாடி டைரியில் எழுதிக்க சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது. ரொம்ப நன்றி. ஏன்னா இது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம். அதுக்கு நீங்கள் செலவிடுற டைம்லாம் சொன்னீங்க, ஒரு நாளைக்கு பண்ணவே நாலு மணி நேரம் கிட்ட செலவு பண்ணோம். அதெல்லாம் வந்து ரொம்ப நன்றி சாமி உங்களுக்கு.
இந்த பஞ்சபட்சி வந்து ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் இந்த பஞ்சபட்சியை வந்து பல பேர் இதுக்கு முன்னாடி புத்தகம் போட முயற்சி பண்ணியிருக்காங்க. பஞ்சபட்சியை புத்தகம் போட முயற்சி பண்ண எல்லோரும் அதை நிறைவு செய்யாமலேயே இறந்து போயிருக்கிறார்கள். முதன்முறையாக பஞ்சபட்சியை வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கும் புத்தகம் போட்டு உயிரோடு இருக்கிறாள் நம்ம மட்டும்தான். அதுலேயும் இடையில